வணக்கம். DD Tamil செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இருநாட்டு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து தில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் பிரிட்டன் அமைச்சர் டேவிட் லாமி பேச்சு. பட்ஜெட்டில் எந்த மாநிலமும் புறக்கணிக்கப்படவில்லை. நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அரசு 6362 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதன் மூலம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழக மக்களை வஞ்சிக்கிறார். மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை தேவை. வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸ் செயல்திறன் மிக்கவர். அதிபர் ஜோ பைடன். பாரிஸ் நகரில் நாளை கோலாகலத்துடன் தொடங்குகிறது சர்வதேச ஒலிம்பிக் போட்டி. சென் நதியில் நடைபெறும் கண்கவர் தொடக்க விழா அணிவகுப்பு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். தொழில்நுட்பத்துறையில் இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே ஒத்துழைப்பு ஏற்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என்று பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி பெருமிதம் தெரிவித்துள்ளார். 2 நாள் அரசுமுறை பயணமாக புதுதில்லி வந்துள்ள பிரிட்டனின் புதிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி நேற்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். தில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கு இடையிலான பரஸ்பர நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வது குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், இந்தியா பிரிட்டன் இடையேயான பரஸ்பர நட்புறவை மேலும் வலுப்படுத்த பிரிட்டன் பிரதமர் கெயர் ஸ்டார்மர் முக்கியத்துவம் அளிப்பதாக கூறியுள்ளார். நட்புறவை புதிய உச்சத்திற்கு அழைத்து இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தொழில்நுட்ப பாதுகாப்பு முன்னெடுப்புகளை வரவேற்பதாகவும் இருதரப்பும் பயன்பெறும் வகையில் தடையில்லா வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய விரும்புவதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டில் எந்த மாநிலமும் புறக்கணிக்கப்படவில்லை என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் மாநிலங்களுக்கு பாரபட்சம் காட்டப்படுவதாக கூறி எதிர்க்கட்சியினர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அமளியில் ஈடுபட்டு வெளிநடப்பு செய்தனர். மாநிலங்களவையின் தலைவர் ஜக்தீப் தன்கர் தலைமையில் நேற்று அவை கூடியதும் காங்கிரஸ் கட்சியின் மாநிலங்களவை தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசினார். அப்போது மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட் மத்திய அரசு தங்கள் ஆட்சியை தக்க வைப்பதற்காக உருவாக்கப்பட்ட பட்ஜெட் என்று விமர்சித்தார். இதற்கு ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அவையில் கடும் அமளி ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தார்கள். பின்னர் அவையில் பேசிய மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட்டில் எந்த ஒரு மாநிலமும் புறக்கணிக்கப்படவில்லை என்றும் தமது பதிலுரையை கேட்காமல் எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்துவிட்டன என்றும் கூறினார். முன்னாட்சியில் பட்ஜெட் செய்யப்பட்ட ஒவ்வொரு மாநிலத்தின் பெயரும் குறிப்பிடப்பட்டதா என்ற கேள்வி எழுப்பிய நிர்மலா சீதாராமன் மாநிலங்களின் பெயரை குறிப்பிடவில்லை என்றால் அது புறக்கணிப்பு ஆகாது என்றும் தெரிவித்தார்.
Of the opposition parties led by the Congress party to give an impression to the people, oh, nothing has been given to our states, it's only been given to two states. I would challenge the Congress party for all the budget speeches that they've delivered, that in each of the budget speeches, have they named every state of this country? This is an outrageous allegation. This is an outrageous allegation.
மத்திய பட்ஜெட்டில் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு 6362 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு காங்கிரஸ் அரசை விட 7 மடங்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இது கடந்த 2009 2014 ஆண்டு வரையிலான காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தமிழகத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விட 7 மடங்கு அதிகம் என்றும் அவர் கூறினார்.
Prime Minister Shri Narendra Modi ji and Finance Minister Mrs. Nirmala Sitharaman ji have allocated 6,362 crore rupees for Tamil Nadu this year. 6362 crore. The projects which are ongoing within the state of Tamil Nadu and connecting to it are 33,467 crore.
இதேபோன்று கர்நாடக மாநிலத்திற்கு 7,559 கோடி ரூபாயும், தெலுங்கானாவிற்கு 5,336 கோடி ரூபாயும், ஆந்திராவிற்கு 9,151 கோடி ரூபாயும் ரயில்வே உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். முன்னதாக மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில், கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை ரயில்வே துறையில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனிடையே தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ள நிதி விவரங்கள் அடங்கிய கிராபிக்ஸ் பதிவை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தமது எக்ஸ் பதிவில் வெளியிட்டுள்ளார். இந்த பதிவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்க்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசின் பொது பட்ஜெட் மீதான விவாதம் நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்றது. மாநிலங்களவையில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் நிதி அமைச்சருமான ப. சிதம்பரம், நாட்டில் வேலைவாய்ப்பின்மை பெரும் பிரச்சினையாக உருவெடுத்திருப்பதாகவும் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்தை அனைத்து பணிகளுக்கும் செயல்படுத்தாததே காரணம் என்றார். குறைந்தபட்ச ஊதியம், உறுதி செய்யப்பட்ட குறைந்தபட்ச ஆதரவு விலை ஆகியவற்றை வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். அக்னிவீர் திட்டம், நீட் தேர்வு ஆகியவற்றை ரத்து செய்ய வேண்டும் என்றும் ப. சிதம்பரம் வலியுறுத்தினார். இதேபோன்று மக்களவையில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய திமுக உறுப்பினர் தயாநிதி மாறன் பேசுகையில், தமிழகத்திற்கு வெள்ள நிவாரண நிதியாக ஒரு ரூபாய் கூட மத்திய அரசு பட்ஜெட்டில் ஒதுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். விலைவாசி உயர்வால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த பட்ஜெட்டில் பெருநிறுவனங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள சலுகை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். காங்கிரஸ் உறுப்பினர் குமாரி செல்ஜா பேசுகையில், கடும் விமர்சனத்திற்கு உள்ளான அக்னிவீர் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த பட்ஜெட்டில் விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் மத்திய அரசு புறக்கணித்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். பாஜக உறுப்பினர் பிப்லப் குமார் தேப் பேசுகையில், பொருளாதார நடைமுறைகளை வெளிப்படைத்தன்மை கொண்டதாக மோடி அரசு மாற்றியிருப்பதாக கூறினார். அனைத்து தரப்பினருக்கான பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமைந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதனிடையே மாநிலங்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு மத்திய கல்வித்துறை இணை அமைச்சர் சுகந்தா மஜும்தர் எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில், நீட் தேர்வை ரத்து செய்யும் திட்டம் எதுவும் இல்லை என கூறியுள்ளார்.
இந்தியாவின் 500வது சமூக வானொலி நிலையத்தை மிசோரம் மாநிலம் ஐசாலில் உள்ள இந்திய மக்கள் தொடர்பு கல்வி நிறுவனத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று தொடங்கி வைக்கிறார். இது தொடர்பாக தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டின் 500வது சமூக வானொலி நிலையத்தை தொடங்கி வைப்பதில் தாம் பெருமை கொள்வதாக தெரிவித்துள்ளார். 10 முதல் 15 கிலோமீட்டர் தூரம் வரை ஒலிபரப்பப்படும் இந்த சமூக வானொலிகள் விவசாய தகவல்கள், அரசு நலத்திட்டங்கள் பற்றிய தகவல்களை விவசாயிகளிடையே பரப்ப முக்கிய பங்காற்றுகின்றன என்று கூறியுள்ளார். 2024-25 ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் பெண்களுக்கு நலன் மற்றும் அதிகாரம் அளிக்கும் வகையில் 3.3 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பது மகத்தானது என்று மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு பட்ஜெட்டில் மகளிரின் நலனுக்காக 37.3% நிதி அதிகமாக ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இதன் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் மத்திய அரசு கொண்டுள்ள அக்கறை வெளிப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் லட்சியத்துடன் செயல்படும் பிரதமர் narendramodi மகளிரின் முன்னேற்றத்திற்கும் மகளிரை மையமாக கொண்ட வளர்ச்சிக்கும் முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் அன்னபூர்ணா தேவி அப்போது குறிப்பிட்டார். ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் இந்தியா உள்ளிட்ட அனைத்து உறுப்பு நாடுகளும் சீனாவில் முதல் முறையாக கூட்டு பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சியை மேற்கொண்டன. இன்ட்ராக்ஷன் 2024 என்ற பெயரில் இந்த பயிற்சி சீனாவின் ஜின்ஜியாங் உய்கூர் பகுதியில் மேற்கொள்ளப்பட்டதாக சீன பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த பயிற்சியின் மூலம் உறுப்பு நாடுகளின் படைகளிடையே கூட்டு செயல்பாட்டு திறன்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரடி பயிற்சியில் இந்தியா உட்பட அனைத்து உறுப்பு நாடுகளும் முதல் முறையாக பங்கேற்றுள்ளன. China, India, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Russia, Tajikistan, Uzbekistan ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் அண்மையில் பெலாரஸ் நாடும் உறுப்பு நாடாக சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிர மாநிலத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் மும்பை நகரம் வெள்ளத்தில் மிதக்கிறது. அம்மாநிலத்தில் வருகிற 27ஆம் தேதி வரை பல இடங்களில் கனமழை நீடிக்க வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறது. 6 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ராய்காட், ரத்னகிரி, மும்பை, சிந்துகர், புனே, கோலாப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. தொடர் மழையால் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தாழ்வான பகுதிகளில் சூழ்ந்துள்ள வெள்ள நீரால் மக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். புனே அருகே உள்ள கடக்வாசார் அணை நிரம்பி வழிவதால் கூடுதல் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு குறித்து மகாராஷ்டிர மாநில துணை முதல்வர் அஜித் பவார் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பல இடங்களில் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டுள்ளதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
தினமும் காலை 6 மணிக்கு ஆலய தரிசனம்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழகத்திற்கு மாதந்தோறும் வழங்க வேண்டிய நீரை காவிரியிலிருந்து திறக்க வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. புதுதில்லியில் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் 32வது கூட்டம் அதன் தலைவர் SK Haldar தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, புதுச்சேரி, கர்நாடகா மற்றும் கேரள மாநில நீர்வளத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஆகஸ்ட் மாதத்திற்கு 45 தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என தமிழக அரசு இக்கூட்டத்தில் வலியுறுத்தியது. இதனையடுத்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழகத்திற்கு மாதந்தோறும் வழங்க வேண்டிய நீரை காவிரி ஆற்றில் திறக்க வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. வருமான வரி செலுத்தும் தொகையானது கடந்த 10 ஆண்டுகளில் பல மடங்கு அதிகரித்துள்ளதாக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். 105வது வருமான வரி தின நிகழ்ச்சி சென்னை ராயப்பேட்டை TTK சாலையில் உள்ள மியூசிக் அகாடமியில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழக ஆளுநரான RN Ravi மற்றும் வருமான வரி முதன்மை தலைமை ஆணையர் சுனில் மாத்தூர் ஆகியோர் பங்கேற்றனர். இவ்விழாவில் வருமான வரித்துறையில் சிறப்பாக பணியாற்றிய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு வருமான வரி முதன்மை ஆணையர் விருதுகளை தமிழக ஆளுநர் வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் RN Ravi, கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் வருமான வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை 200% பெறப்பட்ட வருமான வரி தொகை 300% அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார்.
Your money is not just building the nations and meeting the welfare needs and all the needs that the state needs to fulfill of its citizenry. But the way you are doing it, your approach to the taxpayer is building the positive force in the society.
அனைவருக்குமான அரசாக மத்திய அரசு செயல்பட வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பட்ஜெட்டில் தமிழகம் உள்பட சில மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதை கண்டிக்கும் வகையில் இந்தி கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று போராட்டம் நடத்தினர். இதுகுறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள தனது எக்ஸ் வலைதள பதிவில், மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதை கண்டித்து இந்தி கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்தியிருப்பதை மேற்கோள் காட்டியுள்ள அவர், அனைவருக்குமான அரசாக மத்திய அரசு செயல்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களையும் படகுகளையும் உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தி வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அக்கடிதத்தில் கடந்த திங்கட்கிழமையன்று ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 9 மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூலை 22ஆம் தேதி வரை மட்டுமே 250 மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். இதுபோன்று மீனவர்கள் அச்சுறுத்தப்படுவதும் கைது செய்யப்படுவதும் அவர்களது மீன்பிடி பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுவதும் தொடர்ந்து நடைபெற்றதால் மீனவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த நிலைமையை தணித்திட உரிய தூதரக முயற்சிகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் மு.க. ஸ்டாலின் தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். தெலங்கானா மாநில ஆளுநராக தாம் பணியாற்றிய போது அம்மாநில ராஜ்பவன் மக்கள் பவனாக செயல்பட்டதாக முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் கிண்டி ரோட்டரி சங்கம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழிசை சவுந்தரராஜன் பங்கேற்றார். அப்போது தாம் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக பணியாற்றிய அனுபவங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். தாம் தெலுங்கானா ஆளுநராக இருந்த போது ராஜ்பவன் மக்கள் பவனாக செயல்பட்டதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் போது குறிப்பிட்டார்.
இந்தியாவிலேயே பிறந்த மாநிலம், இளைய மாநிலம் தெலுங்கானா தான்.
இப்பொழுதே பிறந்த மாநிலத்திற்கு பல சவால்கள் உண்டு. அது பாதுகாப்பாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், சமூக அக்கறையாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் அப்பொழுதுதான் பிறந்த ஒரு மாநிலம் அதிக சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாநிலத்திற்கு இவர் எப்படி சரியான ஆளுநராக இருப்பார் என்று பல விமர்சனங்கள் எழுந்தது. நான் பதில் சொன்னேன், நான் ஒரு மகப்பேறு மருத்துவர். நான் அப்போதுதான் பிறந்த குழந்தைகளை கையாள்வதில் சிறந்தவர். தெலுங்கானா இப்பொழுதுதான் பிறந்த குழந்தை, அதனால் இந்த குழந்தையை கையாள்வதில் நான் சரியான நபராக இருப்பேன் என்று முதல் நான் சொன்னதிலேயே இருந்து தெலுங்கானா மக்களுக்கு என் மீது ஒரு ஈர்ப்பு வந்துவிட்டது.
நபார்டு வங்கியில் வட்டியில்லா கடன் பெறும் விவசாயிகளை இயற்கை வாங்கும்படி நிர்பந்திக்கக்கூடாது என உத்தரவிடக் கோரிய வழக்கில் மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய அரசின் நபார்டு வங்கி தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகள் மூலம் விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன் வழங்கி வருகிறது. இந்த கடனை பெறும் விவசாயிகள் டான்பெட் வழங்கும் இயற்கை உரத்தை வாங்க வேண்டும் என நிர்பந்திக்கப்படுவதாக கடலூரைச் சேர்ந்த விவசாயி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் சிறிய விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு இயற்கை உரை நியாயமான விலைக்கு விற்கும்படி மத்திய அரசுக்கு உத்தரவிட வேண்டும், கடன் பெறும் விவசாயிகளிடம் இயற்கை உரம் வாங்க வேண்டும் என நிர்பந்திக்க கூடாது என உத்தரவிட வேண்டும் எனவும் மனுவில் கோரப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி குமரேஷ் பாபு அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மனு குறித்து 3 வாரங்களில் மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தனர். தமிழகத்தில் முக்கிய ரயில் தடங்கள் அனைத்தும் மின்மயமாக்கப்பட்டு விட்டதாக தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர்.என். சிங் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், ரயில் பாதைகளை மின்மயமாக்கும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருவதாகவும் அனைத்து முக்கிய தடங்கள் மின்மயமாக்கப்பட்டு விட்டதாகவும் தெரிவித்தார். புதிய பாம்பன் ரயில் பாலம் வருகிற செப்டம்பர் மாதம் முதல் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். தமிழக வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அரசு முறை பயணமாக ஆஸ்திரேலியா நாட்டிற்கு சென்றுள்ளார். அங்குள்ள டாஸ்மேனியா மாகாணத்தின் ஹோபர்ட் நகரில் அமைந்துள்ள தாவரவியல் பூங்காவை அவர் பார்வையிட்டார். அங்கு தாவரங்கள் பராமரிக்கப்படும் தொழில்நுட்ப முறைகள், பூங்கா அமைக்கப்பட்டுள்ள விதம் குறித்தும் அவர் கேட்டறிந்தார். திருப்பத்தூர் மாவட்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் இரவு தங்கி ஆய்வு நடத்தினர். ஊராட்சியில் நடைபெற்று வரும் சிறு விளையாட்டு அரங்கம் கட்டுமான பணி, இ-சேவை மையம், சந்தை மைதானம், நூலகம், நியாய விலைக் கடை ஆகியவற்றை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் ஆய்வு மேற்கொண்டார். பிறகு பொதுமக்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்தார். மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனம் வெற்றிகரமாக இலக்கை குறிப்பார்த்து தாக்கி அழிக்கும் ஏவுகணை சோதனையை செய்து முடித்துள்ளது. ஒடிசாவின் பாலசோர் மாவட்டத்தில் உள்ள சந்திப்பூர் கடற்கரை பகுதியிலிருந்து இந்த ஏவுகணை விண்ணில் ஏவி பரிசோதித்து பார்க்கப்பட்டது. 5000 கிலோமீட்டர் அளவுக்கு சென்று துல்லியமாக இலக்கை தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்ட இந்த ஏவுகணை சோதனை உள்நாட்டிலேயே தயாரித்து பரிசோதித்து பார்க்கப்பட்டுள்ளதை வெளிப்படுத்தியுள்ளது. பொறியியல் படிப்புகளில் சேரும் பொது சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு தொடங்கியுள்ளது. இதில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு 8948 இடங்கள் உள்ளன. கலந்தாய்வில் பங்கேற்க 416 மாணவர்கள் தகுதி பெற்றுள்ளனர். விளையாட்டு பிரிவில் 456 இடங்களுக்கு 2113 மாணவர்கள் தகுதி பெற்றுள்ளனர். முன்னாள் ராணுவ வீரர்களின் குழந்தைகளுக்கு உள்ள 143 இடங்களுக்கு 1240 தகுதி பெற்றுள்ளனர். சிறப்பு பிரிவு மாணவர்கள் இன்று காலை முதல் நாளை மாலை 5 மணி வரை தங்களுக்கு விருப்பமான கல்லூரிகளை தேர்வு செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு நிதிநிலை அறிக்கையில் இளைஞர்களின் திறன் மேம்பாட்டு திட்டத்திற்காக நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இளைஞர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
கல்லூரி மாணவர்கள் பட்டப்படிப்பு முடித்து வேலைக்கு சென்றால் அதற்கான பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு தன்னை திறன்மிக்கவர்களாக மாற்றிக்கொண்டால் வாழ்வில் வெற்றி பெற முடியும். திறன் மேம்பாட்டினால் வேலையின்மை குறையும், வாழ்க்கை தரம் மேம்படும், பொருளாதார நிலை சீரடையும், தலைமை பண்பு வளரும், அதிகாரத்துவம் கிடைக்கும், சிக்கலுக்கு தீர்வு காணும் அனுபவம் பெற முடியும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எனவே இளைஞர்கள் திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மத்திய அரசு வரும் 5 ஆண்டுகளில் திறன் மேம்பாட்டு திட்டத்தில் இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிப்பதற்கான திட்டங்களை அறிவித்துள்ளது. இது தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்காண்டி வந்து ஃபண்ட் ஒதுக்கியிருக்காங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஒரு செக்டாருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபண்ட் ஒதுக்கும் போது அந்த செக்டார் வந்து தன்னாலேயே பூஸ்ட் அப் ஆகும். இன்னைக்கு இவங்க ஸ்கில் டிபார்ட்மெண்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து ஃபண்ட் ஒதுக்கிறது வந்து கரெக்டாக கன்சிடரபிள் அமௌண்ட் ஆஃப் இன்க்ரீஸ் இருக்கும். அது வந்து ஆக்சுவலாக நாட்டுக்கு தேவையான ஒன்று.
இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்க பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பெனிஃபிட் தர வகையில் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை லோன்ஸ் தரது, ஸோ எல்லாமே ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிட்டோம்னா ஸ்டூடெண்ட்ஸ் பெனிஃபிட் அடையலாம். அப்புறம் இன்டர்ன்ஷிப் பற்றி பார்த்தீங்கன்னா டாப் 500 கம்பெனிஸில் இன்டர்ன்ஷிப் கொடுக்க போகிறோம், புதுசாக வந்திருக்க ஸ்டூடெண்ட் இன்டர்ன்ஷிப் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட்டை இன்னும் அதிகரிக்கலாம், அன்எம்ப்ளாய்மெண்ட் கம்மியாகும்னு நினைக்கிறேன் இந்த பட்ஜெட் பொறுத்த வரைக்கும்.
தூத்துக்குடியில இருந்து பேசுறேன்.
இன்னைக்கு வந்து பட்ஜெட் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்காண்டி இளைஞர்கள் மேம்படணும், நம்ம வந்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காண்டி பட்ஜெட் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல முயற்சியும் கூட. இது வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அரசு வேலை கிடைக்காதவங்களும் திருப்பி வந்து இந்த மாதிரி ஸ்கில் டெவலப்மெண்ட்ல போனாங்க அப்படின்னா அவங்களும் அதை கத்துக்கிட்டு லோன் வாங்கி அவங்களும் தனியா முன்னேறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
DD Tamil செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்பில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸ் டொனால்டு டிரம்பை விட முன்னிலை பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவில் வருகிற நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெறுகிறது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் ஜனநாயக கட்சி சார்பில் துணை அதிபர் கமலா ஹாரிஸும் போட்டியிடுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. பிரச்சாரத்தின் போது முன்னாள் அதிபர் டிரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து ஜோ பைடன் திடீரென விலகியது ஆகியவை அமெரிக்க அதிபர் தேர்தலில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் டிரம்புக்கும் கமலா ஹாரிஸுக்கும் இடையே கடும் போட்டி ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டன. தேசிய அளவில் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸுக்கு 44% பேரும் டொனால்டு டிரம்புக்கு 42% பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதற்கு முன்பு நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளில் டிரம்பே முன்னிலை பெற்றிருந்தார். தற்போது சமீபத்தில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் டிரம்பை பின்னுக்கு தள்ளிவிட்டு கமலா ஹாரிஸ் முன்னிலை பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸில் 33வது ஒலிம்பிக் விளையாட்டு திருவிழா நாளை தொடங்குகிறது. இந்த போட்டிக்காக 83,000 கோடி ரூபாயை பிரான்ஸ் அரசு செலவிடுகிறது. சுமார் 10,000 வீரர்கள் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க உள்ளனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம். முழுவதும் ஆர்வமுடன் ஒலிம்பிக் திருவிழா கோலாகலமாக தொடங்குகிறது. 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்படும் வரலாற்று சிறப்புமிக்க ஒலிம்பிக் போட்டியின் 33வது ஒலிம்பிக் விளையாட்டு திருவிழா பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் தொடங்குகிறது. 1924ஆம் ஆண்டு இதே பாரிஸில் ஒலிம்பிக் நடந்த போது 44 நாடுகளைச் சேர்ந்த சுமார் 3000 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். 100 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அதே பாரிஸ் நகரில் ஒலிம்பிக் திருவிழா நடப்பது சிறப்புக்குரியதாகும். தற்போது 206 நாடுகளிலிருந்து 10,500க்கும் மேற்பட்ட வீரர்கள் இந்த போட்டியில் தடம் பதிக்க உள்ளனர். இந்த பிரம்மாண்ட போட்டிக்காக பிரான்ஸ் 83,000 கோடி ரூபாய் செலவிட்டுள்ளது. இதுவரை இல்லாத வகையில் சிறப்பு அம்சமாக தொடக்க விழா ஸ்டேடியத்திற்கு வெளியே பாரிஸ் நகரில் பாய்ந்து ஓடும் சென் நதியில் வித்தியாசமான முறையில் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தொடக்க விழா அணிவகுப்பில் வீரர் வீராங்கனை 100 படகுகளில் 6 பயணிக்க உள்ளனர். யுக்ரைன் மீது போர் தொடுத்த மற்றும் அவர்களுக்கு பெலாரஸ் ஆகிய நாடுகளுக்கு சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி தடை விதித்துள்ளது. இதனால் அந்த இரு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பொதுவான வீரர்கள் என்ற பெயரில் ஒலிம்பிக்கில் கலந்து கொள்கின்றனர். இந்தியாவின் சார்பில் 117 வீரர் வீராங்கனைகள் 16 வகையான இருக்கிறார்கள். ஒலிம்பிக் பதக்க மேடை இலக்கு திட்டத்தின் கீழ் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்காக இந்திய வீரர் வீராங்கனைகளுக்கு மத்திய அரசு மொத்தம் 470 கோடி ரூபாய் செலவிட்டுள்ளது. ஒலிம்பிக்கில் 5வது முறையாக பங்கேற்கும் தமிழகத்தைச் சேர்ந்த டேபிள் டென்னிஸ் வீரர் சரத் கமல், பேட்மிண்டன் வீராங்கனை PV சிந்துவுடன் இணைந்து தொடக்க விழா அணிவகுப்பில் இந்திய அணிக்கு தலைமை தாங்கி தேசிய கொடியை ஏந்திச் செல்லும் அரிய வாய்ப்பை பெற்றுள்ளார். கடந்த ஒலிம்பிக் போட்டியில் 7 பதக்கத்தை அறுவடை செய்து வந்த இந்தியா இம்முறை இரட்டை இலக்கத்தில் பதக்கம் வெல்லும் முனைப்புடன் களம் இறங்க தயாராக உள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.